ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா நீதிமொழிகள் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 4வது வசனம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். பாருங்க, தாழ்மையா இருப்பதினால என்னென்னலாம் பயன் கிடைக்கும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையா இருக்கணும், மனுஷருக்கு முன்பாகவும் தாழ்மையா இருக்கணும், நம்ம செயல்பாடுகளிலும் தாழ்மையா இருக்கணும். அப்படி இருப்போமானால் என்னென்ன பயன் பாருங்க. தாழ்மைக்கும் அடுத்தது கர்த்தருக்கு பயப்படுதல், கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிற ஒரு ஜீவியம். அதை நிமித்தம் என்னென்ன பயன் பாருங்க. ஐஸ்வர்யம், நல்ல ஐஸ்வர்யத்தை கொடுப்பார். அடுத்தது மகிமை, நம்மை கனப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார். அடுத்தது ஜீவனுமாம், நல்ல நீடித்த ஆயுசு கொடுப்பார். அப்ப தாழ்மையோடு இருப்போம், கர்த்தருக்கு பயந்து ஜீவிப்போம். ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார், நம்மை ஆசீர்வதிப்பார். தாழ்மை உள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை, தாழ்மை உள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் கர்த்தருக்கு பயப்படுற பயமும் தாழ்மையும் உண்டாகட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.